வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தருமபுரம் ஆதீனம் இருக்கார்ல, அவர் திமுக அரசாங்கத்தை ஆன்மீக அரசியல் கரெக்டாக திமுக பண்ணுறாங்க, ஆன்மீக அரசியல் செய்து இந்த கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காரு. உடனே தமிழக பாஜக மாநில தலைவர் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. தமிழகத்தில் தினசரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்துக்கு இருக்கு, போதை பொருட்களுடைய நடமாட்டம் மூளை முடுக்கெங்கும் இருக்கு, தமிழகத்தில் பல நட்சத்திர ஹோட்டல்ஸில் கொக்கைன் சப்ளை நடக்குது, இதுக்கு பேர் தான் ஆன்மீக அரசியலா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் ரெண்டு, ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் இருக்குல்ல, ரா, நம்ம இந்தியாவுடைய உளவு அமைப்பு, அதனுடைய தலைவராக பராக் ஜெயின் வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. Nineteen eighty nine Punjab cadre I P S அதிகாரியாக தேர்வு செய்யப்பட்டவர் பராக் ஜெயின் அவர்கள். இப்போ ராவுடைய தலைவராக ரவி சின்ஹா அவர்கள் இருக்காரு. அவருடைய பதவிக்காலம் ஜூன் முப்பதாம் தேதியோட முடியுது. ஜூலை ஒன்னாம் தேதி ரா அமைப்புடைய தலைவராக பராக் ஜெயின் அவர்கள் பதவி ஏற்கிறாரு. சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூரில் மிக முக்கியமான ரோல் பிளே பண்ணவர் பராக் ஜெயின் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த உளவு கண்காணிக்கிறதுல ஸோ இதில் மிக முக்கிய ரோல் பிளே பண்ணவர் பராக் ஜெயின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஒன்றாம் தேதி பதவி ஏற்கிறாரு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? திமுக எம்பி ஆ ராசா இருக்கார்ல, அவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை முட்டாள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி விமர்சனம் பண்ணியிருந்தார். இது பாஜக தொண்டர்கள் மத்தியில் பெரும் கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜக தொண்டர்கள் பாஜக கட்சியினரை பார்த்து, நிர்வாகிகளை பார்த்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழகத்தில் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுக்கிறது வேஸ்ட்டு, ஏன்னா அவர் திமுக எம்பி, அவர் மேலே ஆக்ஷன் எடுப்பதற்கான சான்ஸ் ரொம்ப கம்மி. அதனால நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் ஆ ராசாவுக்கு எதிராக கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணி வழக்கு பதிவு செஞ்சு ஆக்ஷன் எடுங்க, கைது செய்யுங்க. கைது செய்யலை அப்படின்னாலும் கோர்ட்டில் வந்து கேஸ் நடக்கும்ல, எல்லா மாநிலத்துக்கும் அவர் அலையக்கூடிய சூழல் வந்து உருவாகும். அது மாதிரியான ஒரு நெருக்கடியாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் நிறைய பேர் பதிவிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதுச்சேரி பாஜக இருக்காங்களே, அவங்க ஆ ராசாவுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. ஆ ராசாவுடைய புகைப்படத்தை கிழித்தும் காலனியால் ஆ ராசாவுடைய புகைப்படத்தை அடித்தும் பாஜகவினர் போராட்டம் நடத்தியிருக்காங்க, புதுச்சேரி பாஜகவினர். இப்போ தமிழக பாஜக தொண்டர்கள், பாஜக நிர்வாகி, தமிழக பாஜக தமிழகத்தில் ஆ ராசாவுக்கு எதிராக போராட்டத்தையே இன்னும் அறிவிக்கல, சட்டுப்புட்டுன்னு அறிவிங்க, தமிழகத்தில் ஒரு பெரிய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் சமூக வலைதளத்தில் ஆதங்கப்படுறாங்க. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சேச்சலஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவுங்க. எங்க இருக்கு? ஆப்பிரிக்கா இருக்குல்ல, ஆப்பிரிக்காவுடைய கிழக்கு பக்கத்து இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா இருக்கு அப்படின்னா ஆப்பிரிக்காவுடைய ஈஸ்ட் சைடு இருக்கக்கூடிய ஒரு தீவு தான் சீச்சலஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ சூர்யா ஜோதிகா அந்த சீச்சலஸ் நாட்டுக்கு ட்ரிப்பு போயிருக்காங்க, வெக்கேஷன் ஹாலிடே ட்ரிப் மாதிரி வந்து போயிருக்காங்க. அந்த புகைப்படங்கள் வீடியோக்கள்லாம் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இது எதுக்குடா இதில் சொல்கிற அப்படின்னு சில பேர் கேட்கலாம். விஷயம் இருக்குது என்னன்னா, ஜோதிகா அவர்கள் கோவிலுக்கு வந்து இது மாதிரி பணம் போடுறது, உண்டியலில் பணம் போடுறதுக்கெல்லாம் அவங்க என்ன சொன்னாங்க, இதுக்கு நிறைய ஸ்கூல் கட்டலாம், ஸ்கூலுக்கு கொடுக்கலாம், ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்களே. இப்போ அதே தான் சூர்யா ஜோதிகாவை பார்த்து கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்குறாங்க, இப்படி வெக்கேஷன் போனதுக்கு, ட்ரிப்பு போனதுக்கு இந்த காசை வச்சுக்கிட்டு ஹெலிகாப்டர்ல எல்லாம் பயணம் மேற்கொண்டு இருக்கீங்க, அந்த வீடியோவில் பார்க்க முடிஞ்சிச்சு, இந்த காசை வச்சு எவ்வளோ பேர் படிக்கிறதுக்கு உதவி செஞ்சிருக்கலாம், எவ்வளோ பேர் மருத்துவத்துக்கு உதவி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதே பதிலடியை கொடுக்குறாங்க பாஜகவினர் சோசியல் மீடியாவில். இது நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கூமாபட்டி தான் இப்போ ட்ரெண்டிங்க. கூமாபட்டி தங்கபாண்டி இருக்காருல்ல, அவர் கூமாப்பட்டிக்கு எல்லாரும் வாங்க, இது ஒரு ஐலாண்டு மாதிரி சொர்க்கங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்காரு. இதை இன்ஸ்டாகிராமில் பார்த்து ஓகே சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. போனவங்களுக்கெல்லாம் ஏமாற்றம். அவர் சொன்ன மாதிரி பெருசாக இல்லை. அங்கே இருக்கக்கூடிய ஒரு டேமு, அந்த டேம்லையும் குளிக்க வந்து கவர்மெண்ட் தடை விதிச்சிருக்காங்க. ஸோ இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, தங்கபாண்டி டெஃபினட்டாக இயற்கை எழில் மிகவும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி கூமாபட்டி, விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. விருதுநகர் மெயின்லேருந்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம பயன்படுத்தணும், நல்ல டூரிசத்தை டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்படி வீடியோ வந்து வெளியிட்டேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இங்கே டெவலப்மெண்ட்டுக்காக பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அந்த பத்து கோடி ரூபாய் இன்னும் வந்து சேரலை. முதல்வர் stalin நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காரு, ஆனால் அது வந்து சேர்ந்துச்சா அப்படின்னா இன்னும் சேரலை. அதை முதலமைச்சருடைய கவனத்துக்கு நான் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கபாண்டி பேசியிருக்காரு. தன்னுடைய ஊரை டெவலப் பண்ணணும், தன்னுடைய ஊர் எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்திருக்காரு. டெஃபினட்டாக அதை வந்து நம்ம பாராட்ட தான் செய்யணும். எப்படி பிரைம் மினிஸ்டர் modi எதுக்காக சுற்றுலாக்காக வெளிநாட்டுக்கு போறீங்க, இங்கேயே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, லட்சத்தீவு போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சில புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணார்ல, கிட்டத்தட்ட அது மாதிரி தான் அந்த கூமாப்பட்டி தங்கபாண்டி வந்து பண்ணியிருக்காரு. தன்னுடைய ஊர் வந்து போய் சேரணும், இதில் நிறைய சோர்சஸ் இருக்குது, இதை வந்து பயன்படுத்தலாம், நல்ல டூரிசம் இருக்கக்கூடிய ஒரு இடமாக டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயற்சிகளை வந்து மேற்கொண்டிருக்காரு. அந்த தங்கபாண்டியுடைய வீடியோவை தேடி பார்க்கும்போது அவர் சரியான முரட்டு சங்கி அப்படிங்கிறது தெரியுது. அகண்ட பாரதம் மேப்பில் பார்த்தீங்கன்னா இந்திய வரைபடத்தை அகண்ட பாரதமாக தான் அவர் வந்து போடுறாரு. ஆபரேஷன் சிந்து நடந்துச்சுல, அதுக்கு முழு ஆதரவை தெரிவிச்சிருந்தாரு. இந்தியாவில இருந்துகிட்டே இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக யாரெல்லாம் பேசுறாங்களோ சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்காணிச்சு அவங்க மேல ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கணும். ஜாதியை பத்தி பேசாதீங்க, மதத்தை பத்தி பேசாதீங்க, தேசியத்தை பத்தி பேசுங்க, இந்த நாடு தான் உங்களுக்கு சோறு போடுது, தேசியத்தை பத்தி எப்போதும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேசியவாதியாக இருக்காருங்க கூமாப்பட்டி தங்கபாண்டி. அதுக்கே அவருக்கு ஒரு பெரிய பாராட்டுக்களை தெரிவிக்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.